அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான ஸ்ரீதேவிகளே, இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது வந்து அரஃபாவுடைய நாளில் துல்ஹிஜாவுடைய பிறை ஒன்பதில் நோன்பு நோற்று ஒரு துஆ இருக்குது. இந்த துஆவை கொண்டு அல்லாஹ்வை அழைத்தால் எங்களுடைய தேவையெல்லாம் கபூலாகிவிடும். எங்களோட நாட்டம் ஒன்றுண்டும், நீண்ட நாள் கேட்டு வந்த துஆ, நீண்ட நாள் கேட்டு வந்த தேவைகள் ஒன்றும், இப்படியாப்பட்ட தேவை கூட நிறைவேறிவிடும். அப்படியான சிறப்பான ஒரு துஆவைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். யாரும் வீடியோ தட்டி விடாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. துல்ஹிஜாவுடைய பிறை ஒன்பது இன்னும் வரல. இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சு அந்த நாளையில் இந்த துஆவை ஓதி உங்களோட தேவையை கட்டாயமாக கேட்டுக்கோங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணுங்க. சரி, என்ன விஷயம் என்று பார்ப்போம். உலகத்தில் அரஃபா அன்னைக்கு அல்லாஹ் மன்னிக்கிற மாதிரி வேற எந்த ஒரு நாளிலையும் உலகத்திலே துனியாவிலே வருஷத்திலே எந்த ஒரு நாளிலேயும் மன்னிப்பது இல்லை. அத்தனை பேரையும் மன்னிக்கிறான், அத்தனை பேருக்கும் மன்னிப்பு. எனக்கும் உண்டா என்கிற கேள்விக்கே தவறு என்கிறார்கள். மிகப்பெரிய மார்க்க அறிஞர், மிகப்பெரிய மார்க்க மேதை அல்லாமா சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு அவங்க கிட்ட கேட்கப்படுது, அரஃபாவுடைய நாளில் நசீபு கெட்டவன் யாராவது இருக்கிறானா என்று கேட்கப்படுது. நசீபு கெட்டவன், துர்பாக்கியசாலி யாராவது இருக்கிறானா? அல்லாமா சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்னு நினைக்கிறவனை விட துர்பாக்கியசாலி யாரும் இல்லை என்றார்கள். காரணம், அத்தனை பேருக்கும் மன்னிப்பும் அங்கீகாரமும் உத்தரவாதமும் தரப்பட்ட நாளாக இந்த அரஃபாவுடைய நாள் அமைந்திருக்குது. அரஃபாவில் நோன்பு வைப்பது எப்படி என்றா, முந்தைய ஆண்டு பாவத்தையும் பிந்தைய ஆண்டு பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். இந்த நாள் இருக்குதே, இந்த அரஃபாவுடைய நாள் இருக்குதே, இந்த நாளில் தாயுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய சிசுவு கூட அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து சூழப்பட்ட நாளாக இந்த அரஃபாவுடைய நாள் அமைந்திருக்குது. இந்த நாளில் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை ஒன்பது. இந்த நாளில் நோன்பு வைப்பது மட்டுமல்லாமல் துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப ஒன்பது நாட்கள், பிறை ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, இந்த நாளிலேயும் நோன்பு வைத்து கொள்ளுங்கள். சிறப்பான நாளாக இருக்குது. உங்களோட என்ன தேவையோ அமட்களையும் அதிகமாக செய்து கொள்ளுங்கள், நன்மைகளை செய்து கொள்ளுங்கள். நல் நன்மைகளை அள்ளி தரக்கூடிய நாளாக அமைந்திருக்குது. அது அந்த நாளில் நோன்பு நோற்பது கஷ்டமாக இருந்தால் கட்டாயமாக சுன்னத்தான் பிறை ஒன்பதில் அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய பாவம் முந்தைய ஆண்டு பிந்தைய ஆண்டு பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். இந்த நாளில் கேட்கப்படக்கூடிய துஆ கபூலாகுது. எப்படி என்றால், அல்லாஹ்விடத்தில் நாங்கள் சலைப்படையாமல் கேட்டு வந்த பிரார்த்தனையை இந்த நாளில் நாம் கேட்டால் அல்லாஹ் உடனடியாக சீராக்கி கொடுத்திடுவான். அல்லாஹ் அதை நிறைவேற்றி கொடுத்திடுவான். அடுத்தது வந்து இன்றைக்கு நிறைய பேர் குழப்பி கொள்றாங்க இந்த அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோட்பது. இந்த அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோட்பது எப்படி? ஹாஜிகள் அரஃபா என்ற இடத்தில் ஒன்று கூடுவாங்களே, இந்த நாளிலேயா அல்லது துல்ஹிஜாவுடைய பிறை ஒன்பதிலேயா? துல்ஹிஜாவுடைய பிறை ஒன்பதில் தான் அரஃபாவுடைய நோன்பை நாம் நோட்க வேண்டும். எந்த நாட்டிலேயும், இலங்கையா இருக்கலாம், தமிழ்நாடாக இருக்கலாம், துபாயா இருக்கலாம், எந்த ஒரு நாட்டிலேயும் பிறை ஒன்பதில் தான் அரஃபாவுடைய நோன்பை நோட்க வேண்டும். துல்ஹிஜாவுடைய பிறை ஒன்பதில் நோன்பை நோற்றுக்கொள்ளுங்கள். ஹாஜிகள் அவர்களுக்கு இருக்க இருக்கக்கூடிய பிறை ஒன்பதில் அவர்கள் அரஃபா என்ற இடத்தில் ஒன்று கூடுவார்கள். இங்கேயும் சவுதியா சவுதி அரேபியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நாட்கள் வித்தியாசம். இந்த இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இருக்கக்கூடிய பிறை கணக்கு வித்தியாசம். அங்கே நேரத்தோட பிறை ஒன்பதாக இருக்கும், நம்முடைய பிறை அடுத்தண்டதாக தான் வரும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லுவோமே, பெருநாள், அவங்களுடைய பெருநாள் நேரத்தோடு இருக்கும், நம்முடைய பெருநாள் அடுத்தண்டதாக இருக்கும். இப்படித்தான் நம்முடைய பிறை கணக்கு பார்த்து தான் நம்முடைய அனைத்து விஷயங்களும் பார்க்கப்படுது. நாம் பிறை ஒன்பதில் நோன்பு நோற்றால் போதும், எந்த ஒரு குழப்பமும் குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. சரி, இந்த பிறை ஒன்பதில் அரஃபாவுடைய நாளில் நாம் நோன்பு நோற்று ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு இரு கைகளையும் உயர்த்தி, எப்படி என்றால் நம்முடைய தலை இப்படி வானத்தை நோக்கி இருக்கணும். வானத்தை நோக்கி இருக்கக்கூடிய நம்முடைய பார்வையும் வானத்தை பக்கம் இருந்து இந்த துஆவை ஓதோணும். இந்த துஆவை எப்படி ஓதோணும் என்றா, சத்தமாக, கொஞ்சம் உயர்த்தியான கொஞ்சம் உயர்த்தியான சத்தமாக இந்த துஆவை ஓதி உங்களுடைய என்ன பிரார்த்தனை இருக்குதோ அந்த பிரார்த்தனையை கேட்டா அல்லாஹு தாலா உடனடியாக அந்த விஷயத்தை கபூலாக்கி விடுவான். அந்த துஆ என்னென்ற விஷயத்தை பார்ப்போம். யா அஸ்மா அஸ்-சாமிஈன், யா அபுசர நாதிரீன், வயா அஸ்ரா அல் ஹாசிபீன், வயா அர்ஹமர் ராஹிமீன், சல்லி அலா முஹம்மதின் வ ஆலி முஹம்மதின் அஸ்ஸாதத்தில் மயாமீன், வ அஸ்அலுக அல்லாஹும்ம ஹாஜதி அல்லதி இன் அஅதைத்தனியஹா லம் யதுர்ரனி மா மனஅதனி, வ இன் மனஅதனியஹா லம் யன்ஃபஅனி மா அஅதைத்தனி, அஸ்அலுக ஃபிகாக ரகபதி மினன் நார் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக லக்கல் முல்கு வ லக்கல் ஹம்து வ அன்த அலா குல்லி ஷைஇன் கதீர் யா ரப்பு யா ரப்பு. யா அஸ்மஅ ஸாமிஈன் யா அப்ஸர நாதிரீன் வ யா அஸ்ரஅல் ஹாசிபீன் வ யா அர்ஹமர் ராஹிமீன் ஸல்லி அலா முஹம்மதின் வ ஆலி முஹம்மதின் அஸ்ஸாதத்தில் மயாமீன் வ அஸ்அலுக அல்லாஹும்ம ஹாஜதி அல்லதி இன் அஅதைத்தனியஹா லம் யதுர்ரனி மா மனஅதனி வ இன் மனஅதனியஹா லம் யன்ஃபஅனி மா அஅதைத்தனி அஸ்அலுக ஃபிகாக ரகபதி மினன் நார் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக லக்கல் முல்கு வ லக்கல் ஹம்து வ அன்த அலா குல்லி ஷைஇன் கதீர் யா ரப்பு யா ரப்பு. அருமையான சீதேவிகளே, துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாளிலேயும் ஓதக்கூடிய சிறப்பான துஆ இருக்குது. இந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இதை கிளிக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். கட்டாயமாக இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சு அந்த நாளில் ஓத வேண்டிய இந்த துஆவையும் ஓதிக்கோங்க. அதே போல் நோன்பை நோற்றுக்கோங்க. அடுத்தவங்களுக்கும் உங்களோட குடும்பத்தில் உம்மா அப்பா இருக்கிறாங்களா, சகோதரமார்கள் இருக்கிறாங்களா, குடும்பத்தில் யாராவது இருந்தாலும் அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கோங்க. அவங்களையும் நன்மை பக்கம் இழுக்க வைத்து அவர்களை நன்மை செய்ய வைங்க. அவர்களும் நன்மை செய்யும் காலமெல்லாம் அந்த நன்மையில பாதி நீங்களும் அடைஞ்சு கொள்றீங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.